நீங்க மட்டும் இல்லைன்னா இந்நேரம் நான். ஏன் மாமா எனக்கு மறுபடியும் மறுபடியும் நல்லது பண்றீங்க? இந்த நன்றி கடனுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு பண்ண போறேன்? மாமா,
டேய், ஏன்டா பழுவுற? உனக்கு ஒன்றா நான் தானே வரணும் மீனாட்சி, அதுக்காக தானே மாமா இருக்கேன். இது என்னடா வெறும் பிஸ்கோத்து காயம். மாமா உனக்காக உயிரே கொடுப்பேன். அதுக்கான ஒரு சின்ன லைவ் டெமோ தான் இது.
ரொம்ப வலிக்குதா?
ஐயோ, உங்கள் வீட்டு வழியா எங்கள் வீட்டு வழியா? உசுறு போகிற வழின்னா என்னன்னு இன்னைக்கு தான் தெரியுது மீனாட்சி. இந்த டாக்டர் வேற ஏதோ தீபாவளிக்கு சட்டையில் பட்டன் தைக்கிற மாதிரி கையை அந்த தை தைக்கிறாரு. கத்து கத்துன்னு கத்துற மனுஷன் நிமிந்து என்னை பார்க்க கூட இல்லை. ஆனால் ஒன்றுடா, கையில் வெட்டுப்பட்டுருச்சேன்னு நினைக்கும் போது வலி கொலையாக கொல்லுது. ஆனால் என் கையில் வெட்டுப்படலன்னா அந்த வெட்டு உன் கழுத்தில் பட்டிருக்குமே நினைக்கும் போது வர்ற வலி கூட தானே நின்றுது மீனாட்சி. உனக்கு ஒன்றும் ஆகலைன்னு மனசு ரொம்ப சந்தோஷப்படுது.
இதுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு மாமா நான் பண்ண போறேன்?
லேசா அந்த கழுத்துக்கிட்ட சொரிஞ்சு விட. இல்லடா ரொம்ப அரிக்குது, என்னால் சொரிய முடியல. நீ சொரிஞ்சு விட்டீன்னா அதான் நீ செய்யக்கூடிய பெரிய கைமாறா இருக்கும். ப்ளீஸ்ரா. ஐயோ அரிக்குது மீனாட்சி. ஆ ஆ அங்கே தான்டா அங்கே தான்டா. ஆ லேசாக கொஞ்சம் கீழே வா. அப்படியே லெஃப்ட்டு போ, லெஃப்ட்டு போ. அப்படியே கொஞ்சம் கீழே. Right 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 right. Left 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 left. அப்படியே அந்த ரவுண்டான ஒரு சுற்று சுற்று.
ஆ பார்த்து மீனாட்சி, கூசுது. கழுத்து ரொம்ப சென்சிட்டிவான பகுதி இல்லை. அம்மா தேங்க்ஸ்ரா. பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு போயாச்சா?
இன்னும் இல்லை மாமா, எல்லாரும் கோயில தான் இருக்காங்க.
ஐயோ, அப்ப வாடா, ஆக வேண்டிய காரியத்தை பார்ப்போம்.
மாமா டாக்டர்.
என்ன டாக்டரு? அட நீ வேற, இதுக்கு மேலே இருந்தால் ரூம் வாடகைன்னு ஒன்று போட்டுருவாங்க. ஓடியா ஓடியா போயிடலாம் போயிடலாம்.
இல்ல கை.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கொஞ்சம் எடு, அந்த சட்டையை எடுறா கொடு.
இருங்க
ஆ
இருங்க, விடுங்க. ஓகேவா?
ஆ ம் ஆ thanks Meenakshi.
ம்.
போகலாம்.